சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு. தமிழக முதல்வருக்கு நன்றி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்த்தி அறிவித்ததற்கு பல்வேறு அரசு அலுவலர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நவம்பர் 13ஆம் தேதி அன்று அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 55% இருந்த அகவிலைப்படியை 2025 ஜூலை 1 முதல் 58% உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்தார். இந்த அகவிலைப்படி உயர்வால் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுகிறார்கள். அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிதி நிலைமைக்கு ஏற்ப படிப்படியாக நிறைவேற்றுவதில் இந்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. மேலும் அகவிலைப்படி உயர்வை அறிவித்ததையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேற்று நவம்பர் 14 தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், தமிழ்நாடு சட்டமன்ற செயலக நிருபர்கள் சங்கம், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு, தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சு பணி அலுவலர்கள் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம், JSR தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, நர்சுகள் பொதுநல சங்கம், தமிழக தமிழாசிரியர் கழகம், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒன்றியம், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை பணியாளர் கழகம், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம், தமிழக ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை ஆசிரியர் காப்பாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு மேலாண்மை பட்டதாரிகள் ஆசிரியர்கள் சங்கம், தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு நெட் செட் PhD ஆசிரியர்கள் சங்கம், தீபம் அதாவது டாக்டர் ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம், தமிழ்நாடு வட்டார கல்வி அலுவலர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் நல சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வின் போது தலைமைச் செயலாளர் ந. முருகானந்தம், நிதித்துறை முதன்மைச் செயலாளர் த. உதயச்சந்திரன், மனிதவள மேலாண்மை துறை செயலாளர் கூடுதல் பொறுப்பு என். சுப்பையன் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர். இந்நிலையில் தீபாவளி பண்டிகை சமயத்திலேயே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது அகவிலைப்படி உயர்வு கிடைக்கவில்லை. எனினும் புத்தாண்டுக்கு முன்பாக தற்போது அகவிலைப்படி உயர்வு கிடைத்திருப்பது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamil Nadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.